நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரின் மூலாதார பணவீக்கம் 2024 டிசம்பர்ல தொடர்ந்து சரிஞ்சுது. தனியார் போக்குவரத்து, தங்குமிட செலவுகளை சேர்க்காத மூலாதார பணவீக்கம் ஆண்டு அடிப்படையில 1.8 விழுக்காடா தணிஞ்சுது. சிங்கப்பூர்ல உள்ள 300,000க்கும் அதிகமான அதீத வளர்ச்சி நிறுவனங்களையும் உள்ளூர் சிறிய நடுத்தர நிறுவனங்களையும் வளர்ப்பதற்கான முயற்சிகள் இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு என்டர்பிரைஸ் சிங்கப்பூர் சொல்லியிருக்கு. தற்காலத்திலையும் எதிர்காலத்திலையும் நிறுவனங்களுக்கு தேவைப்படுற திறன்களுக்கும் வேலை தேடுவோர் கல்வி நிலையங்கள்ல பயிலும் திறன்களுக்கும் இடையிலான பொருத்தமின்மை பொருளியலுக்கு அப்பாற்பட்டும் சிக்கல் விளைவிக்குது. இது புரையோடி போனா நீண்டகால அடிப்படையில கல்வி, சமூக ஆதரவு கட்டமைப்பு ஆகியவற்றின் மீதான நம்பிக்கையை கொலைச்சிடும் அப்படின்னு அதிபர் தர்மன் சண்முகரத்னம் சொல்லியிருக்காரு. ஃபேர் பிரைஸ்ல வாடிக்கையாளர்கள் ஒரே ரசீதுல 100 வெள்ளிக்கு பொருள்கள் வாங்கினா 8 வெள்ளி மதிப்பிலான பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து ஃபேர் பிரைஸ் கடைகள்லையும் ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இந்த பற்றுச்சீட்டுகள் வழங்கப்படும். விளாடிமிர் புட்டின் உக்ரைன் போற ஒரு முடிவுக்கு கொண்டு வர தவறினா ரஷ்யா மீது அதிக வரி விதிப்பதோட மேலும் பொருளாதார தடைகளையும் விதிக்க போறதா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிச்சிருக்காரு. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியா பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.